Lok Sabha தேர்தல் முடிவுகள் நேற்று வெளியாகியிருக்கு. இப்போ வரைக்குமே எந்த ஒரு கட்சியும் தனித்து பெரும்பான்மை பெறல. அந்த ஒரு காரணத்தினால யார் ஆட்சியை பிடிப்பா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இப்ப நாடு முழுக்க கேட்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. 543 தொகுதிகளில் 272 தொகுதிகள் எந்த ஒரு கட்சி பெறுதோ அந்த ஒரு கட்சி தான் ஆட்சி அமைக்க முடியும். அந்த வகையில பாஜக நேற்று 240 தொகுதிகள் வின் பண்ணியிருந்தாங்க. தனி பெரும்பான்மை கட்சியா இருந்த போதிலும் ஆட்சியை பிடிக்கணும்னா இன்னும் 32 சீட்டு வேணும். ஆனா அவங்களோட கூட்டணி கட்சிகள் 52 தொகுதியில வின் பண்ணியிருக்காங்க. அதை சேர்த்து பார்க்கும்போது 292 தொகுதி அவங்க மெஜாரிட்டியா இருக்காங்க. அதே சமயம் INDIA கூட்டணி, அதாவது ராகுல் காந்தி இருக்கக்கூடிய பார்ட்டி, அவங்க 232 எடுத்திருக்காங்க. அண்ட் இப்போ ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா nithish kumar அவர்கள் முடிவு பண்ணாலும் ChandrababuNaidu அவர்கள் என்ன முடிவு பண்றாங்களோ அதை பொறுத்து தான் மாறும். அண்ட் அவங்கள எப்படியாவது கைக்குள்ள போட்டுக்கணும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு தீவிர முயற்சியில இரண்டு கட்சிகளையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. nithish kumar அவர்களை பொறுத்தவரையில அவர் NDA கூட்டணியில இருந்தாலும் அவர் எப்போதுமே வந்து கட்சி மாறுறதுல வல்லவர் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இதற்கு முன்னாடி காங்கிரஸ்ல இருந்தாரு, அதற்கு முன்னாடி BJPல இருந்தாரு. அன்றைய ஒரு சூழ்நிலையில அவருக்கு எது சரின்னு படுதோ, அவருக்கு எது லாபகரமா இருக்கோ அந்த ஒரு முடிவை தான் அவர் எடுத்திருக்காரு. அந்த ஒரு காரணத்தினால பாஜக இப்ப குழம்பி போயிருக்காங்க. அவர் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாரா மாட்டாரா அப்படிங்கிறது. அண்ட் அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு மாலை 6 மணி போல nithish kumar அவர்கள் INDIA கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு போக போறாரு. அண்ட் அவரு கூடவே சேர்ந்து தேஜஸ்வி யாதவ் அவர்களும் போக போறாரு. தேஜஸ்வி யாதவ் அவர்கள் ஏற்கனவே இவர் கூட கூட்டணியில இருந்திருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் ஒரு சில ப்ராப்ளம்க்கு அப்புறம் தான் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரே பிளைட்ல போறாங்க அப்படிங்கும் போது INDIA கூட்டணியில இவர் சேர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஒரு காரணத்தினால BJP பயங்கரமா குழம்பி போயிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில இருக்காங்க. இவர்கிட்ட இருக்க 12 சீட் போச்சு அப்படின்னா கண்டிப்பா மெஜாரிட்டியில அவங்களுக்கு இடிக்கும். இவங்க ரெண்டு பேரும் ஒரே விமானத்துல பயணம் பண்ண போறது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பீதியை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற தகவல் தான் சமீபத்தில் வெளியாகி ரொம்பவே வைரலா போய்கிட்டு இருக்கு. நீங்க இந்த ஒரு விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்கு. ஆந்திரால தெலுங்கு தேசம் 16 இடங்கள்ல வெற்றி பெற்று அங்க பெரும்பான்மையை பிடிச்சிருக்கு. அவரும் வந்து மோடிக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு, BJP தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. இருந்தாலும் அதுலயும் ஒரு கலக்கம் ஏற்பட போகுது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னா, தமிழக மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு டெல்லி போறாரு INDIA பேச்சுவார்த்தை கூட்டணியில கலந்துக்கிறதுக்கு. அண்ட் அவரு ChandrababuNaidu அவர்களை சந்திக்க போறாரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதாவது நேற்று அவர் பதவி ஏற்கும் போது கால் பண்ணி விஷ் பண்ணியிருந்தாரு. அதை தொடர்ந்து இப்ப மறுபடியும் இவங்க பேச்சுவார்த்தை நடத்த போறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது இதுலேயும் ஒரு மாற்றம் ஏற்படுமோ? ஏற்கனவே சந்திரபாபு நாயுடு பிரஸ் மீட்ல சொல்லிட்டாரு, என்னோட ஆதரவு முழுக்க முழுக்க பாஜகவுக்கு மட்டும்தான் அப்படின்னு. அதனால இப்போ அவங்க நம்பி இருந்தாங்க. ஆனா மறுபடியும் மு க ஸ்டாலின் அவர்கள் பேச போறாரு அப்படின்னு பார்க்கும்போது அதுலேயும் ஏதாவது மாற்றம் ஏற்படுமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி ஏற்பட்டிருக்கு. அண்ட் இதனால இப்போ வரைக்குமே மிகப்பெரிய ஒரு குளறுபடி போய்கிட்டே தான் இருக்கு. இவங்கெல்லாம் யாருக்கு ஆதரவு தர போறாங்க? மீண்டும் பாஜக மூணாவது முறையா ஆட்சி அமைக்க போகுதா, இல்ல காங்கிரஸ் ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கா? நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.